வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து மலேசியன் சாப்பாடு உண்டு, நாசி லெமான்னு சொல்கிறது. அந்த சாப்பாடு செய்ய போகிறேன். அதை வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை பார்ப்போம். முதல் நான் வந்து அரிசி எந்த கப்பால் எடுக்கிறோமோ அந்த கப்பால் வந்து நான் இந் பாருங்க, இந்த கப்பால் வந்து ஒரு கப் பால், ரெண்டு கப் தண்ணி, அதில் வந்து பிரியாணியில் ரெண்டு அஞ்சு கராம்பு போட்டுக்கிறேன். அதை வந்து கொதிக்க வைக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ரெண்டு ரெண்டு கப் அரிசி, எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் நான் அப்புறம் செய்யும்போது காமிக்கிறேன். இது வந்து ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி, அதோட வந்து நூறு கிராம் வந்து நெத்தலி. அது வந்து நான் சுடுதண்ணியில் ஊற விட்டுட்டு நாலு தரம் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் தூள், நச்சீரகம், இது வந்து வேர்க்கடலை, இது வறுத்த கடலை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் குடமிளகா சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றும் செய்யக்கல உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட வந்து ஸ்பெஷலாக வந்து இதுவும் சேர்த்து சாப்பிட்றதுக்காக கோழிக்கால் இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி அதை நாலு பக்கம் கீறி வச்சுருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் குக்கும்பர் எல்லாம் அப்புறம் செய்யக்கல காமிப்பேன். இது வந்து ஒரு மூன்று வெங்காயம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து பொரிச்சு எடுக்கணும். இது வந்து எல்லாம் அரைச்சி எடுக்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன பச்சை காஞ்ச மிளகா ஒரு பதினஞ்சு மிளகாய், அஞ்சு கராம்பு, ஒரு துண்டு பட்டை, அஞ்சு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு வெங்காயம். அப்போ இப்போ வந்து அரைச்சி எடுப்போம் முதல்ல. அதே நேரத்தில் வந்து தண்ணியை கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டுட்டு தண்ணி கொதிக்க விடக்கல நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ரெண்டு கப் தண்ணி விட்டேன் நான். அதில் வந்து ஒரு கப் பால், மொத்தம் மூன்று கப். ரெண்டு கப் அரிசிக்கு மூன்று கப் தண்ணி, ரெண்டு கப் தண்ணியும் ஒரு கப் பாலும். சரியா? இப்போ வாங்க ஒவ்வொன்றா ஒன்றா செய்வோம். முதல்ல வந்து இது எல்லாத்தையும் அரைச்சி எடுக்கணும், அதையும் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நான் ரெண்டு கப் தண்ணி விட்டுருக்கிறேன். அதில் வந்து அஞ்சு கராம்பு, ரெண்டு பிரியாணியில் போட்டிருக்கிறேன். அது ரெண்டாக பிச்சு போட்டு போட்டிருக்கிறேன். அதோட வந்து இந்த ஒரு கப் பால். என்ன சொன்னால் தேங்காய் பாலில் தான் இப்போ வந்து இந்த அரிசி சோறு வெந்த வெந்தெடுக்கணும். அதனால் வந்து இப்போ இது மூணு சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே வந்து அரிசி வந்து நான் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை மணி நேரம் நாலு நேரம் கழுவி போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ தண்ணியை வடித்து போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் போட்டு எடுக்கணும். ஏன்னு சொன்னால் அப்படியே உவ்விய விடுறது, அப்படியே வந்து தண்ணி ஒன்றும் வடிக்காமல் அழகாக வேக வச்சு எடுக்கணும். வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான உப்பு, கல்லுப்பு. நான் இந்த சின்ன கரண்டியால் வந்து ஒரு ஒன்றரை கரண்டி போடுறேன். ஏன்னா கல்லுப்பு கொஞ்சம் காரம் கூட, ஒன்றரை ஒன்றரை கரண்டி போதும். சரியா? நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டை பார்த்து உப்பு போடுங்க. இப்போ வந்து இதை கொஞ்சம் கொதிச்சு வந்தோடனே வந்து அரிசியை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது எல்லாத்தையும் போட்டு இதுவும் தக்காளி, அதோட வந்து கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு இப்போ கிரைண்டரில் அரைக்கணும். வாங்க எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைக்கிறது போட்டுட்டேன். இதில் வந்து சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி நச்சீரகம், சின்ன கரண்டியால் அரை கரண்டி மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா பட்டு மாதிரி அரைச்சி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை போடுவோம். அரிசியை போட்டுட்டு அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து விட்டுருங்கோ. இப்போ இதை வந்து ஒரு கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக கிளறி போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஒரு மீடியம் ஃப்ளேமில், அதாவது மிதமான சூட்டில் விடுங்கோ. மெதுவாக வெந்து வரட்டும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் பாருங்க, இப்போ சோறு பாதிக்கு மேலே வெந்துருச்சு. என்ன சொன்னால் நான் முதல் மூடையில் மூடினா வந்து எல்லாம் பொங்கி வெளியில் வந்துட மாட்டதுக்காக இப்போ மூட போகிறேன். மூடினா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடுங்க. நான் ரெண்டில் விட்டுருக்கேன். இந்த அடுப்பு வந்து கரண்ட் அடுப்பு ஆக கூடினா கீழே வந்து அடி பிடிச்சிடும். அதனால் நல்லா நல்லா அப்படி ரெண்டில் விடுங்க. ஓகே, சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து இந்த பட்டு மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோழிக்கால் இருக்குது தானே, கோழிக்காலுக்கு வந்து நான் கோழிக்காலை கொஞ்சம் பிரட்டி வைக்க போகிறேன். அதுக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரைக்கரண்டி உப்பு, அது பறந்த மேனிக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு, இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சிவப்பு கொஞ்சம் கலருக்காக அது ஒரு அரைக்கரண்டி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரைச்சி வச்ச விழுது இருக்குல்ல, இந்த விழுதுல இருந்தால் நான் எடுத்து போட போகிறேன். அப்போ அது நல்லா மிக்ஸ் ஆகி வரைக்கல நான் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி இந்த விழுது இதையும் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அது நல்ல வடிவாக ஊறி வரட்டும், அது இருக்கட்டும். இப்போ இஞ்சால வந்து நெத்தலி எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம், வெங்காய நெத்தலியை. இப்போ சட்டி வந்து சட்டி வந்து நல்லா சூடு இருந்துச்சு. நான் நல்லெண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். என்ன சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக பாவிக்கிறதுனால நல்லெண்ணெய்னு சொன்னால் நல்லதானே, சட்டி சூடாகிறதுனால எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ வந்து நெத்தலியை போடுவோம்.
நெ- நெத்தலியை நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுப்போம் முதல்ல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நெத்தலி வந்து பாருங்க பொரிஞ்சோன்னு இருக்கு. இன்னொரு கொஞ்சம் பொரியட்டும். இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த அரைச்சி வச்ச விழுது இருக்குல்ல, அதில் ஒரு அரைக்கரண்டி போட போகிறேன். என்னென்னு சொன்னால் பொரிஞ்சு வரையக்கில் வந்து இதுவும் சேரைக்கில் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால் அதையும் கொஞ்சம் போட்டு வடிவாக பொரிச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நெத்தலி இந்த மாதிரி பொரித்து இப்போ எடுத்துருவோம். எடுத்து போட்டு இதே சட்டியில் வந்து குடமிளகாயம் லேசாக நல்லெண்ணெய் விட்டு பொரிச்சு எடுப்போம். இப்போ அதே சட்டியில் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு என்ன சொன்னால் அந்த ம், அஹ், நெத்தலின்ற சின்ன சின்ன துகள்கள் இருக்குது தானே, அது வந்து இந்த குடமிளகாயில் சேரைக்கில் நல்லா இருக்கும். சரியா? அதால் வந்து இந்த குடமிளகா வந்து கண்ண நேரம் ஒரு பாதி அளவு வேகிற மாதிரி இருந்தால் போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. இதுக்கு ஒரு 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 சொட்டு ஒரு கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு போடுவோமா, அவ்வளோதான். இதுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. இதை வந்து ஒரு ஐம்பது வீதம் வெந்தோன்னு எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, தேங்காய் பால் சாதம், தேங்காய் பால் சோறு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கோ, இங்கே பாருங்கோ எப்படி இருக்கான்னு சொல்லி பூ மாதிரி. இதை எடுத்துருவோம், அவ்வளோதான். இப்போ மற்றதில் ரெடி பண்ணி போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குடமிளகா ஐம்பது வீதம் வெந்துருச்சு. நான் இதை எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு அப்புறம் எல்லாம் சேர்த்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி வச்சாச்சு. சட்டியில் வந்து நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடலாம். சரியா? நல்லெண்ணெய் கெடுதல் இல்லை தானே, அதனால தான் நல்லெண்ணெயில் செய்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் அது வந்து வதக்கி எடுக்கல வந்து சூடு. இப்போ இந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டுட்டா, நல்லெண்ணெய் விட்ட கையோடைய வந்து எண்ணெய் வந்து சூடேற ஆரம்பிக்க முன்னமே இந்த அரைச்சி வச்ச இந்த விழுது இருக்குல்ல, அதை இதில் போட்டுருவோம். என்ன சொன்னால் பார்த்தீங்களா எப்படி கொதிச்சு எல்லாம் வெளியில் வந்துடும். அதால் வந்து அந்த சாதாரணமாக எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்கையே போட்டுருவணும். போட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்கோ, அது கொஞ்சம் அடங்கிரும். அப்புறம் வந்து மெது மெதுவாக அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமில் விட்டிங்கன்னு சொன்னால் மெது மெதுவாக அது பாட்டுக்கு வெந்து அந்த பச்சை வாடையெல்லாம் போய் சூப்பராக வரும். இந்த நேரத்தில் வந்து இதில் வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். நான் வந்து இதுக்கு வந்து இந்த சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி போடுறேன். தேவைன்னு சொன்னால் அப்புறம் பார்த்து போடுவோம். சரியா? பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வச்சுருக்கிறேன். சட்டியில் எண்ணெய் ஓரளவு எண்ணெய் வச்சுட்டு இப்போ வந்து இந்த வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் நல்லா கொதிச்சோடனே வெங்காயத்தை போட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் வந்து ஒரு கொஞ்சமாக உப்பு போடுங்கோ, அப்போ வந்து அந்த வெங்காயம் ருசியாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கை விடாமல் நல்ல சாப்பாடு தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் கூட வேலை செய்யணும். இது ஒரு கை விடாமல் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொண்டிருக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போய் எண்ணெய் வந்து பேந்து வரணும் மேலே. இந்த நேரத்தில் வந்து நான் இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு ஒரு கரண்டி காஷ்மீர் மிளகாத்தூள், இது வந்து கலருக்கு தான். சரியா? இதையும் போடுவோம். போட்டுட்டு இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சைனீஸ் கடையில் இருக்கும், ஆசியன் கடையில் இருக்கும். இது வந்து ஒரு மீனில் செய்த சோஸ் உண்டு, எண்ணெய் மாதிரி. இது வந்து டேஸ்ட் கொடுக்கும். இதை தான் கொஞ்சம் போடணும். அப்போ அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இது கொஞ்சம் மனம் வீட்டுக்கே வீட்டையே தூக்கும். ஆனால் சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டு வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு இந்த மாதிரி தொடர்ந்து கிளறி கொண்டே இருக்கணும், வேறு வழி இல்லை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிளறணும். நான் அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து அதே சட்டியில் வந்து எண்ணெய் கொதிச்சிருச்சு. நான் வந்து கோழி காலை பட்டு இப்போ போட்டு பொரிச்சு எடுப்போம். எல்லாம் நல்லா பதமாக பொரிச்சு எடுத்து போட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இந்த மாதிரி கிளறி கொண்டு இருக்கிறேன். பாருங்க, எண்ணெய் வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த பொரிச்சு வச்ச நெத்தலி இருக்குல்ல, அதை போட்டுருவோம். இதை போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் இதையும் சேர்த்து கிளறணும். அப்போ சரியாக வரும். சரியா? எல்லாம் கிளறி போட்டு எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குமான்னு சொல்லி. அப்புறம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொன்றும் எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு நிமிஷம் ஆச்சு. பாருங்க, எல்லாம் நெத்தலி எல்லாம் சேர்ந்து அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நெத்தலி தொக்கு மாதிரி இருக்கும். இது வந்து கன நாளைக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது, அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, எண்ணெய் பேர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை கொஞ்சம் கூட்டி விட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி போட்டு எடுத்துட வேண்டியதான். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சட்டியிலேருந்து எடுத்துட்டேன். இந்த நெத்தலியும் அந்த விழுது அரைச்ச விழுதும் சேர்ந்தது கிட்டத்தட்ட தொக்கு மாதிரி. இப்போ அதே சட்டியை பாருங்க, அதே சட்டியில் வந்து அதே சட்டியில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பாருங்க, ஒரு ஓரளவு தேவையான அளவு சோறை போடுவோம். இதில் நீங்கள் செய்து பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி. நான் இதை ரெண்டு விதமாக செய்ய போகிறேன். அது ரெண்டு விதத்தையும் காட் காமிக்கிறேன். இது ஒரு விதம், மற்ற இன்னொரு விதம் இருக்குது. சரியா? அதையும் காமிக்கிறேன். இதை வந்து இப்போ இதை வந்து பாருங்க, அடுப்பை மிதமான சூட்டில் விட்டுட்டு இதை வந்து எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு நான் அப்புறம் மற்ற என்னென்ன போடுறேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோறை வந்து இந்த சட்டியில் இந்த மாதிரி கிளறி போட்டு, இதுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. இந்த பொரிச்சு வச்ச வெங்காயம் இருக்குல்ல, அது கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு இந்த நெத்தலி நான் தொக்குன்னு சொன்னேன் தானே, இது வந்து அதுலேயும் கொஞ்சம் போடுவோம். சரியா?
இப்போ இந்த மாதிரி இதையும் போட்டுட்டு இதோட வந்து இந்த வேர்க்கடலை இருக்குல்ல, இது வறுத்த கடலை, அங்கே முழுசு முழுசாக போடுவார்கள். இதில் வந்து ஒரு பாதியை போடுவோம். சரியா? போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து வடிவாக பொறுமையாக கிளறணும். நான் கிளறி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக எல்லாத்தையும் கிளறிட்டேன். அருமையான நாசி லெம்மா அந்த மாதிரி இது ஒரு விதம், அவ்வளோத்துக்கும் சூப்பராக இருக்கும். சரியா? இந்த மாதிரி கிளறி எடுத்துட வேண்டியதான், வேறு ஒன்றும் தேவையில்லை. அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். அடுப்பு ஒரு மிதமான சூடுதான, கன நேரம் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் எல்லாம் வெந்த பொருட்கள் தானே, அதால் வந்து கன நேரம் தேவையில்லை. கிளறினாலே சரி, வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு எடுத்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழியெல்லாம் பொரிச்செல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு விதமாக இந்த மாதிரி அப்படியே தேங்காய் பால் சோறு, மற்றது இந்த மாதிரி பிரட்டல் சோறு, இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். நாசி லெம்மா மலேசியாவின் பிரபலமான ஒரு சாப்பாடு. இந்த மாதிரி பக்கத்தில் வந்து நெத்தலி இந்த தொக்கு மாதிரி செய்து இந்த மாதிரி பக்கத்தில் வச்சு இந்த வேர்க்கடலை, குடமிளகாய், மற்றது வெங்காயம் எல்லாம் பொரிச்சு போட்டு குக்கும்பர், இந்த கோழி பொரியல் இதோட எல்லாம் சாப்பிடக்குள்ள வேறு லெவல் வித்தியாசமாக இருக்கும். நான் இதை ரெண்டு விதமாக செய்திருக்கிறேன். ரெண்டும் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் கடையில் போய் சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிடக்குள்ள வந்து இன்னும் நல்லா இருக்கும். நாங்களே செய்து சாப்பிட்றதுனால நம்பி சந்தோஷமாக சாப்பிடலாம். அதுக்காகத்தான் இன்றைக்கு ஸ்பெஷலாக வந்து மலேசியாவின் நாசி லெம்மா, நாசி என்று சொன்னால் சோறு, நாசி லெம்மா இந்த மாதிரி செய்து பாருங்கோ. கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஆனால் வந்து பொறுமையாக செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே ஆசையாக இருக்கும், இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி செய்து பாருங்கோ. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.